ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட கிரகநிலை இப்ப எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் budhan பகவானும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறாங்கங்க. கலத்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கிறாங்கங்க. பொதுவாவே நம்ம விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க வில்லிலிருந்து புறப்பட்ட குறி தவறாத அம்பு போல தன்னோட குறிக்கோள்ல இருந்து துளி கூட மாறாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க யாராவது இந்த காரியம் முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி முழு முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய அசாத்திய திறமை படைச்சவங்க தாங்க இவங்க. இவங்க நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்னைக்குமே இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல போக்கு துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த பொதுநல குணத்தோடவே இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நீங்க உடனே மனசுல கேக்குறது எனக்கு புரியுதுங்க. ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு, இதுல நாங்க எப்படிமா நலமா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? விருச்சிக ராசிக்கார நேயர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்ப முற்றிலுமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப அருமையா வசதியா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேற போகுதுங்க. முக்கியமா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடைகள் விளங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு மனம் போல திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இனிமையான மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. அதே போல பூர்வீக சொத்து ரீதியா நீங்க சந்திச்ச அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாவே நம்ம விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாங்க.
நான்கு முக்கிய கிரகங்கள் ஒரே இடத்துல சேர்றதுனால உங்களுக்கு ஒரு ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அதை பற்றி விரிவா பார்ப்போங்க. சூரிய பகவான் உங்களுக்கு தலைமை பொறுப்பையும், செவ்வாய் பகவான் உங்களுக்கான வீடு, இடம், சொத்துக்கள் வாங்குற யோகத்தையும், budhanbhagavan அறிவு, தேடல் மற்றும் படிப்புகளையும், சுக்கிர பகவான் உங்களுடைய திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கும் எப்படி பெரிய உதவியா இருக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோமுங்க. ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறமா நடக்க போற இந்த கிரக பெயர்ச்சியால ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன தனிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோமுங்க. விருச்சிக ராசிக்காரங்கனாலே அவங்க ரொம்ப உண்மையானவங்க, நேர்மையானவங்க. அதே சமயம் அவங்க மனசுக்குள்ள எதையும் ரகசியமா சிந்திச்சு செயல்படுற குணம் உடையவங்கங்க. தன்னம்பிக்கை, தைரியம், திறமை இது எல்லாமே இவங்க கிட்ட இயல்பாவே இருக்குமுங்க. இவங்க எப்பவுமே தன்னோட குடும்பத்தை பத்தியும் வெளிநாடு மற்றும் வெளியூர்கள்ல போய் வசிக்கிறத பத்தியும் அதிகமா சிந்திப்பாங்க. மத்தவங்க என்னதான் சொன்னாலும் இறுதியில இவங்க தன்னோட சொந்த புத்தியை பயன்படுத்தி ஒரு தெளிவான முடிவை எடுப்பாங்கங்க. இந்த நான்கு கிரகங்களோட பெயர்ச்சியால விருச்சிக ராசிக்கு உண்டாக போற நன்மைகள் என்னன்னு பார்த்தா, உங்க ராசி அதிபதி உச்சம் பெறதுனால தைரியம் ரொம்ப அதிகமாகுமுங்க. எடுத்த காரியத்துல எல்லாம் வெற்றிகள் குவியுமுங்க. சூரியன் உங்களுக்கு புதிய தலைமை பொறுப்பை கொடுப்பாருங்க. செவ்வாய் பகவான் சொத்துக்களை சேர்க்க வழி பண்றாருங்க. budhanbhagavan உங்க அறிவாற்றலை இன்னும் மேம்படுத்துவாருங்க. சுக்கிர பகவான் திடீர் வருமானம் மற்றும் யோகத்தை வழங்க போறாருங்க. இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை துணிச்சலோடு எதிர்த்து நிக்க போறீங்க. இந்த கிரக சேர்க்கையால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்பட போகுதுங்க. நிச்சயமா விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலத்துல நண்பர்கள்னாலையும் கூட்டாளிகள்னாலையும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. திருமண வாழ்க்கையில தடைகள் வந்திருக்குமுங்க. வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடன் தொல்லை, சொத்து பிரச்சனைகள்னு நிறைய பாதிப்புகளை தாண்டி வந்திருப்பீங்க. ஆனா இனிமே உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் வரப்போகுதுங்க. ராசி அதிபதி பலமா இருக்கிறதுனால நீங்க எதை பத்தியும் துளி கூட பயப்பட தேவையில்லைங்க அப்படின்னு நம்ம ஆணித்தரமா நம்பலாமுங்க. வெளிநாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்குமுங்க. வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு பொருத்தமான உத்தியோகம் அமையுமுங்க. ஜர ஜனவரி இருபத்தி ஏழுக்கு அப்புறமா உங்க ஜாதக ச தசா புத்தி நல்லா இருந்தா வேலை மற்றும் தொழில்ல ஒரு பெரிய வெற்றியே உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப நல்ல வரன் அமையுமுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ரொம்ப அதிகரிக்குமுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யறவங்க இந்த மாசத்துல இருந்து தாராளமா முயற்சி செய்யலாமுங்க. அப்பா மற்றும் அம்மா வழியிலிருந்து சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வருமுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு இழுபறியா இருந்த பிரச்சனைகள்ல உங்களுக்கு தாங்க வெற்றி கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுக்கு இது ரொம்ப சரியான நேரமா இருக்குங்க. பேங்க் லோன் கேட்டீங்கன்னா சீக்கிரமா லோன் கிடைக்குமுங்க. அரசு அதிகாரிகள் மூலமா ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுவும் இப்ப சரியாகுமுங்க. அறிவு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல, அதாவது ஆராய்ச்சி, எழுத்து போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்குமுங்க. லாட்ரி யோகம் இருக்கிறவங்களுக்கு பணம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. குறிப்பா ஜாதகத்துல budhan நல்ல நிலைமையில இருந்தா லாட்ரியில பெரிய தொகை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குங்க.
டிரைவர், நெருப்பு, இரும்பு, மெக்கானிக்கல் மற்றும் வங்கித்துறைகள்ல வேலை செய்யறவங்களுக்கு இது ரொம்பவும் நல்ல நேரமுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க இந்த வருஷம் ஒரு பெரிய சாதனையே பண்ண போறீங்க. உங்க வாழ்க்கையே இனி சொரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல. பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லைங்க. பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? உண்மையை சொல்ல போனா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை இல்லாம ராத்திரியில நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய மன நிம்மதி யோகம் உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து அமைய போகுதுங்க. இனிமே உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த அத்தனை கவலைகளும் இனி காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வாழ போறீங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாசம் பொதுவான முன்னேற்றம் இருந்தாலும் பழைய சிக்கல்கள்ல ஒரு தெளிவு கிடைக்குமுங்க. மன அழுத்தம் ரொம்ப குறையுமுங்க. நீண்ட நாள் குழப்பங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குமுங்க. மெதுவா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களை முன்னேற்றத்தை நோக்கி தாங்க கூட்டிட்டு போகும். மேலதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு முழுமையா கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருமுங்க. அலுவலகத்துல இருந்த போட்டிகள் எல்லாம் இப்ப காணாம போகுதுங்க. வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் வரப்போறாங்க. பணப்புழக்கம் மெதுவா உயரப்போகுதுங்க. அதே சமயம் தேவையான செலவுகளும் அதிகமாகுமுங்க. அதனால சேமிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. தேவையற்ற பொருட்களை வாங்குறதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. கடன் விஷயங்கள்ல ஆரம்பத்துல கொஞ்சம் தாமதம் அல்லது நெருக்கடி இருந்தாலும் அதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டாமுங்க. இந்த மாதம் உங்களுக்கு பொறுமையும் புரிதலும் ரொம்ப தேவைங்க. குடும்ப பேச்சுவார்த்தைகள் மெதுவா நகருமுங்க. வீட்டுல உங்களுக்கான பொறுப்புகள் அதிகமாகுமுங்க. தாய் தந்தையுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சகோதரர்கள் கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாமுங்க. ஆனா அதை பெருசு பண்ணாம விட்டு கொடுத்து போங்க. மாணவர்கள் கவன சிதறல் இல்லாம படிக்கணுமுங்க. கடைசி நேரத்துல படிக்கிறதை தவிர்த்துட்டு முன்கூட்டியே தயாராகிறது உங்க எதிர்காலத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இன்னும் சிறப்பான நன்மைகள் நடக்கணும்னா நீங்க ஒரு எளிய பரிகாரத்தை செய்யணுமுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. அந்த உதவி ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ ஒரு நோட் புத்தகமோ வாங்கி கொடுத்தாலே போதுமுங்க. இந்த சின்ன உதவியை செய்யறது மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்குமுங்க. உங்களுடைய எண்ணம் எவ்வளவு உயர்வா இருக்கோ அதே போல உங்க வாழ்க்கையில நல்லது அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. எடுத்த வேலையை சொன்ன நேரத்துல செஞ்சு முடிக்கிற விருச்சிகராசி அன்பர்களே, நீங்க நிதானமா செயல்படுறது மூலமா பல காரியங்களை சாதிக்க முடியுமுங்க. இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் தான் கிடைக்குமுங்க. குரு பகவானோட பார்வையால உங்க தைரியம் இன்னும் அதிகமாக போகுதுங்க. சகோதரர்கள் மூலமா நீங்க எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்குமுங்க. நினைச்ச வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு அமையுமுங்க. எந்த காரியத்துல இறங்கினாலும் அதுல லாபம் கிடைக்குமுங்க. மனத்தெம்பு அதிகமாகுமுங்க. உங்க வாக்கு வன்மையால, அதாவது உங்க பேச்சாற்றலால ஒரு பெரிய காரியத்தையே நீங்க சாதிப்பீங்க.
தொழில் மற்றும் வியாபாரம் ரொம்ப நல்ல நிலைமைக்கு உயரப்போகுதுங்க. போட்டிகள் எல்லாம் நீங்குமுங்க. எதிர்பார்த்த லாபம் கைக்கு வருமுங்க. பண நெருக்கடி நேரத்துல உங்களுக்கு தேவையான நிதி உதவி தாராளமா கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நிலுவையில இருந்த பணம் வந்து சேருமுங்க. உங்களோட நிர்வாக திறமை மேலிடத்துல வெளிப்படுமுங்க. உங்களுக்கு உரிய அங்கீகாரம் இந்த மாசம் நிச்சயமா கிடைக்குமுங்க. குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குமுங்க. வீட்டுல திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்குமுங்க. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பழைய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்குமுங்க. உங்க பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை கிடைக்க போகுதுங்க. உறவினர்கள் உங்களோட முயற்சிகளுக்கு பெரிய ஆதரவு கொடுப்பாங்க. பெண்களுக்கு மனோதைரியம் கூடுமுங்க. உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எப்பேற்பட்ட கடினமான காரியத்தையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கலைத்துறையினருக்கு இது ரொம்ப பொற்காலமான மாசமுங்க. வியாபாரிகளுக்கு மறைமுக எதிரிகள் காணாம போவாங்க. உங்க வார்த்தைக்கு சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் கூடுமுங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருமுங்க. பணவரத்து கூட போகுதுங்க. மனக்குழப்பம் நீங்குமுங்க. திறமையா செயல்பட்டு நீங்க பாராட்ட பெறுவீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவம் வந்தாலும் நீங்க நிதானமா இருக்கிறது உங்களுக்கு பெரிய நன்மையை தருமுங்க. ராகு பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு திடீர் பணவரத்தை கொடுக்குமுங்க. வேற்று மொழி பேசுற நபர்களால உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை உண்டாகுமுங்க. மாணவர்களுக்கு கல்வி நிலை ரொம்ப உயருமுங்க. நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களை தேடி வருமுங்க. மனசுல எப்பவுமே நம்பிக்கையோடு இருங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிதமான பலன்கள் இருக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில அழுத்தம் இல்லாமல் இருக்குமுங்க. சில இடங்கள்ல சவாலா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா ஊதிய உயர்வு வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடையில்லாம நடக்குமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் வருமானமும் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல எச்சரிக்கையாக ஈடுபடலாமுங்க. குடும்பத்துல புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகலாமுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி கிடைக்குமுங்க. அலுவலகத்துல இணக்கமான சூழ்நிலை இருக்குமுங்க. எதிர்பார்த்த மாறுதல் வர தாமதமாகலாமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுமுங்க. தொழிலை விரிவுபடுத்த ஏற்றுவதற்கான காலம் இதுங்க. குடும்பத்துல இருந்த விவகாரங்கள் தீருமுங்க. பிள்ளைகளால சிரமங்கள் ஏற்படலாமுங்க. பெரியோர்களோட அன்பு கிடைக்குமுங்க. பிள்ளைகளோட கல்விக்காக சேமிப்புல அக்கறை செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு திறமையை நீங்க வெளிப்படுத்துவார்கள். புதிய முதலீடுகள்ல நம்பிக்கையாக இருங்களாமுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாங்களா? சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வருமுங்க. குரு எட்டுல இருப்பதால அரசு ஊழியர்களுக்கு பணியிட மாறுதல், சம்பள உயர்வு ஏற்படலாமுங்க. வியாபார விஷயத்துல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாமுங்க. புதிய முதலீடுகளை மிக கவனமா செய்ய வேண்டுமுங்க. இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக நிதானமா நடந்து கொள்ள வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க.
மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குமுங்க. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியுமுங்க. தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகுமுங்க. பண வரவு கணிசமா உயருமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகுமுங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகுமுங்க. சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகுமுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குமுங்க. எதிரிகளினோட தொல்லை இல்லாம போகுமுங்க. உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக இருப்பார்கள்ங்க. ஆனா மாத பிற்பகுதியில விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாமுங்க. வீட்டுல பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால எச்சரிக்கையாக இருக்கணுமுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குமுங்க. வியா வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளோட ஆதரவும் சலுகைகளும் பதவி உயர்வும் கிடைக்குமுங்க. அலுவலகத்துல உங்கள் செல்வாக்கு அதிகரிக்குமுங்க. கோரிக்கைகளை நிறைவேறுமுங்க. சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுமுங்க. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்குமுங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்குமுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தா அதற்கான முயற்சிகள்ல இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடலாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குமுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகுமுங்க. உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குமுங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குமுங்க. எடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல செய்யும் திறன் படைத்த விருச்சிகராசி அன்பர்களே, நீங்கள் அவசரத்தை விட்டுவிட்டு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. இந்த மாதம் எடுத்த முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குமுங்க. பண வரத்து அதிகரிக்குமுங்க. மற்றவர்கள் செய்ய தொடங்கும் வேலையை செய்து முடித்து நீங்க பாராட்ட கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்குமுங்க. ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடு அதிகரிக்குமுங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் நீங்குமுங்க. வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழுமுங்க. எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களை நீங்க இந்த இந்த காலகட்டத்துல காண்பீர்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுமுங்க. கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த ஊழல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகள் பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். பணவரத்து திருப்தி தருமுங்க. கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்துமுங்க. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் கைகூடுமுங்க. புண்ணிய காரியங்கள்ல நாட்டம் அதிகரிக்குமுங்க.
சூரியனுடன் ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்திருப்பதால அனைவருடனும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படுமுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா முடிய கடினமாக பணியாற்ற வேண்டி இருக்குமுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகுமுங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாமுங்க. மேல்மட்டத்துல இருப்பவர்கள் உங்களை ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாமுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எடுக்கும் முயற்சிகள் கைகூடுமுங்க. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? முதலாவதா visakam நான்காம் பாதம். இந்த காலகட்டத்துல உங்கள் மேல் முழு நம்பிக்கை கொண்டு உங்கள் வேலைகளை நீங்களே செய்யுங்கள். எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் எங்கள் வேலையை விடுவது நீங்கள் வேலையை விடுவது நன்மை இல்லைங்க. உப தொழில் செய்யும் விருப்பமுடையவர்கள் தாராளமாக இன்று ஆரம்பிக்கலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் வீணாக உழைக்க நேரிடுமுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதற்குள் பல தடைகளை சந்திக்க வேண்டி இருக்குமுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற சிறந்த வேலை கிடைக்குமுங்க. உடன் பரிபு உடன் பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பொதுவில நன்மையே நடக்குமுங்க. மூன்றாவதா kettai நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எதிலும் நல்லதை கெட்டதை நிர்ணயிக்கும் திறமை குறையுமுங்க. அடுத்தவர் பிரச்சனை தீர்க்க உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. நீங்கள் உழைத்த அளவுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகலாமுங்க. பொறுமையாக உங்கள் கடமைகளை சரியாக செய்யணுமுங்க. உடன் பணிபுரிவோரால மிகுந்த நன்மைகள் உண்டாகுமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று, இரண்டு மற்றும் ஏழுங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன்ங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் பைரவருங்க. உங்களுக்கான பரிகாரம் சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. அஷ்டமி தினத்துல பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் உங்களுக்கு நன்மையை தருமுங்க. மேலும் நீங்க இன்னொரு வணங்க வேண்டிய தெய்வம் சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. குன்றக்குடி முருகனுங்க. அதற்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணுமுங்க. ரத்தத்தில் ஊறுகின்ற வீரத்தை சித்தத்தில் ஏற்றி வைக்கும் செவ்வாயே, வித்தைகளும் வெற்றிகளும் தருகின்ற வித்தகனே, அருள் செய்வாய் போற்றி போற்றி. இன்னொரு பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வள்ளி தேவசேனா சமேதரகா உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வுல இன்பம் உண்டாகுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.